வணக்கம். நேற்று பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீமுடா ஷாலாம் நகரிலே அமைந்திருக்கின்ற ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் மலேசிய காவல்துறையின் இருநூற்று பதினேழாவது ஆண்டு நினைவை ஒட்டி ஒரு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. அந்த சிறப்பு வழிபாட்டுக்கு மதிப்புமிகு டத்தோ சசிகலா தேவி அவர்கள் தலைமையேற்று புக்கிட் அமான், கோலாலம்பூர், சிலாங்கூர் இந்த மூன்று தலைமையகங்களிலிருந்து அனைத்து இந்து இந்திய போலீஸ் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அவர்களோடு இணைந்து அவர்களுடைய குடும்பத்தினரும் மற்றும் காவல்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளும் வந்து கலந்து கொண்டது மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வகையிலே எனக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியிலே சென்று கலந்து கொண்டேன். மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருந்தது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த டத்தோ சசிகலா தேவி தற்பொழுது சிலாங்கூர் மாநில காவல்துறையின் துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்றார். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அதே பதவியில் நானும் இருந்திருக்கின்றேன் ஒரு நான்கு ஆண்டுகள். ஆகவே மீண்டும் அந்த இடத்தில் அந்த நண்பர்களோடு அந்த பொறுப்பில் இருப்பவர்களோடு சேர்ந்து அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டது மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதோடு அங்கு நடைபெற்ற வழிபாடும் மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் சிறப்பாகவும் மிகவும் அழகாகவும் தமிழ் மொழியிலே மிக அருமையாக நடத்தி காட்டினார்கள். வந்திருந்த காவல்துறை அதிகாரிகளும் குடும்பத்தினரும் நிறைந்த மகிழ்ச்சியோடு இறை வழிபாடை மேற்கொண்டதை பார்த்தேன். நிகழ்ச்சியை தொட்டு அதை ஒட்டி வந்திருந்த பிரமுகர்களுக்கு மற்ற உயர் அதிகாரிகளுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு காலாஞ்சி போன்ற சிறப்புகளை எல்லாம் எடுத்து ஆலய தலைவரும் ஆலயத்தின் பிரதம குருக்களும் வழங்கினார்கள். எல்லாம் சிறப்பாக அமைந்திருந்தது. அதோடு சேர்த்து ஒரு நமது பரதநாட்டிய அங்கமும் இருந்தது. மிக அருமையாக பரதநாட்டியம் ஆடி காட்டினார்கள். நல்ல பாடலுக்கு ஏற்றவாறு அபிநயம் பிடித்து அந்த ஆட்டத்தை பார்க்க மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதன் பின்னர் வந்திருந்த ஏறத்தாழ ஒரு முந்நூறு அதிகாரிகளுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் மேலாக அனைவருக்கும் சிறப்பாக உணவு பரிமாறப்பட்டது, அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்னும் மற்ற சூடான பதார்த்தங்கள், தின்பண்டங்கள், காஃபி, டீ என்று எல்லாமே பரிமாறப்பட்டது. மிகவும் சுவையாகவும் பசியாக இருந்தவர்களுக்கு ருசியான உணவாகவும் அமைந்திருந்தது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியிலே முன்பு காவல்துறையில் பணியாற்றிய டத்தோ மனோகரன், டத்தோ நரேனசேகரன், அப்புறம் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்ற டத்தோ குமரன், அவருடைய அன்பு துணைவியார் டத்தீன் மற்றும் டத்தோ பாலவான் சுப்பிரமணியம் போன்றவர்கள் எல்லோரும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இதே போன்று ஒவ்வொரு ஆண்டும் இந்த சிறப்பு வழிபாட்டை தொடர்ந்து காவல்துறை நடத்தி வருவது மிகவும் சிறப்பு தரும். அதோடு பொதுமக்கள், சமுதாயத்திலே இருக்கக்கூடிய சான்றோர்கள், சாதனைகள் செய்தவர்கள், உயர்நிலையில் இருப்பவர்கள், அவர்களையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை கொண்டாடினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக டத்தோ சசிகலா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் சோமு, அவருக்கு துணையாக இருந்த டிஎஸ்பி உமாதேவி, இவர்கள் இருவருமே மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகி நுணுகி எவ்வளவு சிறப்பாக கரெக்டாக தவறில்லாமல் செய்ய முடியுமோ அவ்வாறு அப்படி அவ்வாறு செய்திருந்தார்கள். அது மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் தருவதாக அமைந்திருந்தது. ஆகவே அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி மீண்டும் இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.